Hi friends, welcome to my channel. இந்த மாரி சுவாரஸ்யமான கதைகளை கேட்க நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இவங்க பேர் அருணா. திருமணமாகி இப்போ ஒரே மாதம்தான் ஆகுது. இவங்க புகுந்த வீட்டில் மொத்தம் 3 பேர் அண்ணன் தம்பிங்க. அதில் மூணாவது பையன் பிரகாஷுக்கு தான் இப்போ நம்ம அருணா கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க வீட்டில் 3 பையன்களில் 2 பையனுக்கு ஜாம் ஜாம் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. மற்றபடி தன்னுடைய கடைசி பையனுக்கு நல்ல முறையில் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நம்ம பிரகாஷோடைய அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. அப்படி இருக்கிறப்ப இவன் ஒரு பொண்ணை போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். அதுவும் தனக்கு பிடிச்சதோ பிடிக்கலையோ அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான். அவ்வளோ கனவுகள் கண்டுகிட்டு இருந்தோம். கடைசி கல்யாணத்தை ரொம்ப ஜாம் ஜூம்னு ரொம்பவே கல்யாணம் பண்ணி நடத்தி முடிக்கணும்னு. அப்படி இருக்கிறப்ப இவனுக்கு பிடிச்ச மாரி ஒரு பொண்ணை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான்ட்டு நம்ம பிரகாஷோடைய அம்மாவுக்கு இவங்க மேல கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. நம்ம அருணா வீட்டில் அவங்க ஓகே கொஞ்சம் சொல்லிட்டாலும் கூட நம்ம பிரகாஷ் வீட்டில் அவங்க அம்மாவும் கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு தான் வந்தாங்க. இது வரைக்குமே கொஞ்சம் முகம் கொடுத்து கூட பேசல. ஏன்னா இவங்களுக்கு அவனுக்கு பிடிச்ச மாரி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டான், தனக்கு பிடிச்ச மாரி பண்ணல, இருந்தாலும் அவன் தான் வாழ போறான், இருந்தாலும் பெரியவங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற மாரி இருக்காதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அம்மா நடந்தது நடந்து போச்சுமா, விட்டுருங்களே, நான் தான் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன், அதை நீங்க ஏத்துக்கோங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் ஒரு கட்டத்துல கொஞ்சம் கொஞ்சமா அவங்க மனசை மாத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா வீட்டில் இருக்கிற 2 மூத்த மருமகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே தங்கமான பிள்ளைகள். மூத்த மருமகள் பேரு மங்களம். அவங்க எப்பொழுதுமே சமையல் கட்டில் எல்லா சமையல் வேலையுமே அவங்க தான் பார்த்துக்குவாங்க. அவங்க இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து தன்னுடைய மாமியாரை எதுக்குமே சமைக்க விடாம அவங்களே எல்லா பொறுப்பையும் எடுத்து பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பையனும் இருக்கிறான். திருமணமாகி ஒரு பையன் மட்டும் இருக்கிறான். மற்றபடி அவருடைய கணவரும் ஒரு கம்பெனியில மேனேஜரா இருந்துகிட்டு இருக்கிறாரு. நல்ல வருமானம் வருது. ஆனா இருக்கிற வீடும் பார்த்தீங்கன்னா வாடகை வீட்டில தான் ஃபேமிலியே தங்கியிருக்கிறாங்க. இருக்கிற வீட்டில் பழைய வீடா இருந்தாலும் 3 ரூம் அவைலபிளா இருக்குது. அதுல 3 பையனுக்குமே 3 ரூமை ஒதுக்கி விட்டுட்டாங்க. ரெண்டாவது பையன் மனைவி பேர் வந்து பார்த்தீங்கன்னா தேன்மொழி. அவங்களும் படிச்சிருக்காங்க இப்போதைக்கு. ஆனால் வீட்டில் இருந்து மூத்த மருமகள் செய்கிற வேலைகளில் பாதி வேலைகள் இவங்க செஞ்சு வீட்டு வேலைகளை கொஞ்சம் சுலபமாக்கி கொடுப்பாங்க. அப்படி இருக்கிறப்ப கடைசி மருமகளுக்கு எந்த ஒரு வேலையும் இல்லை. ஆல்ரெடி அவங்க 2 பேருமே எல்லா வேலைகளையுமே பார்த்துருவாங்க.
இதனால இவங்களுக்கு சும்மா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் புது மருமகள் சமைக்க முடியாது இல்லையா, அதனால அவங்களே தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் மூத்த மருமகளுக்கு உடம்பு சரியில்லாம போயிருது. அப்பதான் தன்னுடைய கடைசி மருமகளை நம்ம அருணாவை சமைக்க சொல்றாங்க. அருணாவும் நல்ல முறையில காலையில டிஃபன் சட்னின்னு சொல்லி காலையில முடிச்சிட்டாங்க. மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாம்பார் பொரியல்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எப்பொழுதுமே மூத்த மகன்கள் ரெண்டு பேரும் மதிய சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு தான் வருவாங்க. ஏன்னா அவங்க ஒர்க் பண்ற கம்பெனி பக்கத்துல இருக்கிறதுனால எந்த ஒரு குறையும் இல்லை. ஏன்னா அந்த நேரத்துக்கு வந்து சுட சுட சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு ஆஃபீஸ்க்கு அப்பதான் போவாங்க. இதனால அவங்களும் சமைச்சு கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கூட மலைப்பு காட்ட மாட்டாங்க. அருணாவும் நல்ல முறையில சமைச்சிட்டு அவங்க வருகைக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. சரி வந்தா அவங்களுக்கு பரிமாறணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிமாறி முடிப்பாங்க. அவங்க முதல் மருமகனோட பையன் வந்து பாத்தீங்கன்னா, பரவாயில்லம்மா சாப்பாடு ரொம்பவும் டேஸ்ட் இல்லை, ரொம்பவும் கேவலமாவும் இல்லை, நல்லா இருக்குன்னு சொல்லி நக்கலா அவரும் வம்பிழுத்தாரு. மாமா என்ன ரொம்ப கலாய்க்கிறீங்க போல, நானே இப்பதான் சமைக்க கத்துருக்கிறேன், இருந்தாலும் கொஞ்சம் என்னுடைய சாப்பாடு அப்படி இப்படின்னு தான் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம அருணா சொல்லுவாங்க. இல்லை இல்லை பரவாயில்லம்மா, இந்த அளவுக்கு சமைச்சதே ரொம்ப பெரிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க தன்னுடைய மாமியாருக்கு சாப்பாடும் பரிமாறுவாங்க. பரிமாறும் போது பார்த்தீங்கன்னா இவங்க சாப்பிட்டுட்டு, என்னம்மா என்னதான் இருந்தாலும் என் மூத்த மருமக சமைக்கிற மாரி இல்லை, பரவாயில்ல அருணா ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. என்னதான் இருந்தாலும் நம்ம அருணாவுக்கு கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு விதமான பதட்டமும் இருக்குது. ஏன்னா நம்ம சாப்பாடை நல்லா இல்லைன்னு சொல்லி சாப்பிடாம வச்சுட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் அவங்க ஏதோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு சாப்பாடுகள்லாம் வேஸ்ட் பண்ணாம சாப்பிடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அருணாவுக்கும் ஒரு கட்டத்துல எந்த ஒரு விதமும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் முத நாள் பார்த்தீங்கன்னா அவங்க மூத்த மருமகளே மறுபடியும் பார்த்தீங்கன்னா சமைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் அதுக்கப்புறம் சமையல் அறைக்கே போகல. ஏன்னா இவங்களும் ஒரு கட்டத்துல தன்னுடைய வாழ்க்கையில இவ்வளவு பிரச்சனைகளும் நம்ம சந்திச்சது இல்லை, ஏன்னா நம்ம சமையல் கட்டு பக்கத்தே போகல, இப்போ வந்து நம்மள சமைக்கவும் விட்டுட்டாங்க. ஒரு கட்டத்துல நம்மளும் சமையல் கட்டுலேயே கதியா இருந்துட போறோமோ என்னமோன்னு சொல்லி இவங்களுக்கு மனசுக்குள்ளார ஒரு விதமான பதட்டம் வருது. ஏன்னா நம்மளும் படிச்சு முடிச்சிட்டோம், இப்போதைக்கு வேலைக்கு போகல, வேலைக்கு போயிட்டோம்னா நம்ம இந்த வீட்டுல சும்மா தான் இருக்கோம். ஏன்னா வீட்டு வேலைகள் செய்ய ரெண்டு மூத்த மருமகள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம எதுக்கு தேவையில்லாம வீட்டுல இருக்கோம், பேசாப்புல நம்மளும் வேலைக்கு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தோணுது.
அருணாவும் அவங்க மாமியார் எப்பொழுதுமே அவளுக்கா மதிப்பு கொடுத்து பேசுறது இல்லை. ஏன்னா எந்த நேரமும் பார்த்தா சும்மாவே வீட்டில் இருக்கிறா. அவங்க ரெண்டு பேரும் வேலை செஞ்சாங்கன்னா கொஞ்சம் போய் ஹெல்ப் பண்ணுற வேலையும் கிடையாது. அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய மாமியாருக்கு ஏதாச்சும் ஒரு நல்ல வகையில் நல்ல முறையில் தன்னால் சம்பாதிக்க முடிகிறத ஏதோ ஒன்று பார்த்து பண்ணணும்னு அவங்களுக்கு மனசுக்குள்ளார தோண ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்தில் இவங்களும் நம்ம அருணாவும் சரி இப்போதைக்கு போர் அடிக்குதுன்னு சொல்லி வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் டிவி பார்க்கலான்னு சொல்லி உக்காடுறாங்க. டிவி பார்க்கும்போது அப்போதான் டிவி ஓடிட்டு இருந்தது. திடீர்னு என்ன ஆச்சுன்னு தெரியல, ஒரு மாதிரியா அது ஒரு மாதிரி வந்துருச்சு. ஏன்னா டிவியும் ஒர்க் ஆகல. அப்பதான் தன்னுடைய மாமியார் வந்து டிவி பார்க்கலான்னு சொல்லி வந்து உக்காடுறாங்க. மருமகளே, நீ இன்னும் மட்டும் டிவி பார்த்தது போதும், எனக்கு கொஞ்சம் சீரியல் வைக்கணும் வையின்னு சொல்லி அப்பதான் ஆன் பண்ண சொல்றாங்க. டிவி வந்து ஒர்க் ஆகலை. இதனால அவங்களும் என்னமோ பண்ணி டிவியை கெடுத்துட்டா போல, இதுக்கப்புறம் நான் எங்க போய் டிவி பார்க்கறது, நான் யார் வீட்டுக்கும் போக மாட்டேன். அப்படி இருக்கிறப்ப இந்த டிவி மட்டும்தான் எனக்கு ஒரு முழு டைம் பாஸ் மாரி. அப்படி இருக்கிறப்ப இவ என்னன்னா டிவியவும் இப்படி பண்ணிட்டா, இதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்களுடைய கதறல்கள் நாளுக்கு நாள் அதிகமாயிருச்சு. ஏன்னா டிவி இல்லாத கொடுமையை அவங்களால தாங்கிக்கவே முடியல. ரொம்பவே போர் அடிக்கிற மாரி இருக்கும் போல. இதனால தன்னுடைய மருமகளை குத்தி குத்தி காட்ட ஆரம்பிச்சுட்டாங்க. அருணாவும் ஒரு கட்டத்துல தன்னுடைய கணவர் மதிய நேரத்துல சாப்பிட வரப்ப டிவி எடுத்து கொடுத்து சரி பண்ணிட்டு வர சொல்லலாம்னு சொல்லி அந்த வீட்டு டிவியை தன்னுடைய கணவர்கிட்ட எடுத்து கொடுக்கறாங்க. அவரும் எடுத்துட்டு போயிட்டு சாயந்தரம் டிவியோட வரதுனால ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. எப்படியோ நல்ல வழியா அவங்க வந்து சரி பண்ணிட்டு வந்துட்டாரு போல. ஏன்னா தன்னுடைய மாமியார்கிட்ட நம்மளால பேச்சு வாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருணாவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. தன்னுடைய கணவர் டிவி எடுத்துட்டு வந்து இது ஒரு ஓரத்துல வச்சுட்டாரு. என்னங்க ஆச்சு, சரி பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, இதை நீ சரி பண்றதுக்கு நம்ம வேற டிவியே வாங்கிடலாம், இது அப்பய காலத்து பழைய மாடல்மா, சொன்னா புரிஞ்சுக்கோ, நீ சொன்னா கேட்க மாட்ட, அதனாலதான் கையோட டிவி தூக்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்துல நம்ம அருணாவும் ஐயோ கடவுளே, நம்மள ஒரு வழியா ஆக்கிராம விட்டுற மாட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி பேசாப்புல நம்ம டிவி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு எடுக்கிறாங்க. டிவி வாங்கணும்னா பணம் வேணும். அது எப்படியும் நீங்க சொல்ற ரேட்டை பார்த்தா 25 30ங்கிறீங்க, அவ்வளோ பெருசுலாம் வேண்டாம், சின்னதாக பார்த்தீங்கன்னா எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சின்னதாக இருக்கிறதே இப்போ 20,000 அத்தை அப்படின்னு சொல்லுவாங்க அருணா. அப்படி சொல்றப்ப அவ்வளோ காசு போட்டுலாம் டிவி வேண்டாமா அப்படிம்பாங்க. அப்படி வேண்டான்னு சொன்ன பிறகும் கூட பார்த்தீங்கன்னா மறுபடியும் தினம் தினம் அருணாவை குத்தி காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கட்டத்துல நம்ம அருணா தன்னுடைய கணவர் காசு மற்றபடி தன்னுடைய அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் காசு வாங்கி டிவியும் வாங்கி ஒன்று கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க முகத்துல கொஞ்சம் சிரிப்பே வருது.
ஏன்னா இவ்வளோ நாளாக நம்மள ஒரு வழியாக ஆக்கிடுவாங்க, இதுக்கப்புறமும் தினம் தினம் நம்ம சித்திரவதை அனுபவிக்கணும், அதுக்கு இவங்களுக்கு டிவியை வாங்கி கொடுத்து நம்ம சமாதானமாக ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு டிவி வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம அருணாவும் இப்படியே வீட்டில் இருக்க போர் அடிக்குது, நம்மளும் படிச்சிருக்கோம், தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லிட்டு நம்மளும் ஒரு வேலைக்கு போகலாம்ல, இந்த வீட்டுக்கு வேற விதமாக நம்ம ஹெல்ப் பண்ணணும். அவங்க ரெண்டு பேரும் வீட்டு வேலைகள் செஞ்சு அவங்க மாமியாருங்கள்ட்ட நல்ல பேர் வாங்கிக்கிறாங்க, நம்மளும் நம்ம இந்த வீட்டுக்கு ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு அலைஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி இப்படின்னு ஒரு 2 வாரம் ஆகுது, வேலையும் அவ்வளோக்கா கிடைக்கல. ஏன்னா இவங்க காலேஜ் படிக்கும்போதே கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி அப்போ வேலைக்கெல்லாம் கூப்பிட்டாங்க. ஆனால் இவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வேலைக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்க, வேலைக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களும் வீட்டிலே தான் இருந்தாங்க. இப்போதைக்கு வேலைக்கு தேடுறது கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் வேலை கிடைச்சிட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் சேலரியும் இருக்கும், இதனால நம்மளும் வீட்டுக்கு நம்மளால உதவி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருணாவும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க. போன பிறகு அப்படி இப்படின்னு ஒரு மாசம் சேலரியும் அவங்க கையில கொடுப்பாங்கன்னு பார்த்தா அந்த கம்பெனியில நீங்க செய்யற வேலையை பார்ப்போம் அப்படி இப்படின்னு இவங்க வேலை செய்யறவங்க எல்லாமே ஒரு மாசம் 2 மாசம் இருந்துட்டு ஓடிடுறாங்க. அதனால நாங்க வந்து இப்போ புது ரூல்ஸ் போட்டிருக்கோம், மினிமம் 3 மாசம் வேலை செய்யணும், வேலை செஞ்சாதான் காசு, 3வது மாசம் தான் கையில காசு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியில சொல்லியிருப்பாங்க. இதனால அருணாவும் இவ்வளவு நாள் வெயிட் பண்ணி பைசா வாங்கணும் போலயே, நம்மளும் வேலையை ஒழுங்கா செய்வோம், சரி வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் 3 மாசம் அப்படி இப்படின்னு வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இவங்க மாமியாரும் என்னம்மா முதல் மாசம் முடிஞ்சுது, ஒரு வருமானமும் கிடையாது, என்னதான் பிரச்சனைன்னு கேட்கிறப்ப என் வேலை வந்து பர்மனன்ட் ஆகணும், மற்றபடி 3 மாசத்துல நீங்க நல்லா வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சேலரியும் கொடுப்பேன், அது மட்டும் இல்லாம இன்க்ரிமெண்ட்டும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதனால தன்னுடைய மாமியார்ட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் தன்னுடைய வீட்டு ஓனர் ஒருத்தர் வந்து, நான் வந்து இந்த வீட்டை சேல்ஸ் பண்ண போறேன், நீங்கள் எதுவும் வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. விலை வந்து நான் 40 லட்ச ரூபா போட்டிருக்கிறேன் அப்படிம்பாங்க. அவ்வளோ பைசாவுக்கு நாங்கள் எங்கே போறது, எங்களால் முடியாதுன்னு சொல்லுவாங்க. உடனே இன்னும் ஒரு 4 மாதம்தான் உங்களுக்கு டைம் கொடுப்பேன், நீங்கள் வந்து வேற வீடு வாடகைக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அருணாவும் வேற வழி இல்லை, என்ன பண்ணுறது, திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுறாரு. மற்றபடி சரி ஓகேன்னு அவங்க வீட்டுக்காரவங்கள்ட்டையும் சொல்லிடுவாங்க. அப்படி இப்படின்னு வீடுகள் தேட ஆரம்பிக்கிறாங்க. போகிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா வாடகை மட்டுமே பார்த்தீங்கன்னா 15,000 ரூபாய்க்கு மேலே கேட்குறாங்க. ஏன்னா ஒரு வீட்டில் 3 ரூம் இருக்கிற மாரி பார்த்தா, ஏன்னா இவங்க 3 பேர் இருக்காங்க, அதனாலேயே வீட்டு வாடகை ரொம்பவே அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க இருந்த வீடு வந்து இப்போதைக்கு வாடகை கம்மி தான், ஏன்னா அது ஒரு 6,000 ரூபா தான். அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீடு கிடைக்குமான்னு சொல்லி, அதுவும் 3 ரூம் உள்ள மாரி வீடு வேணும்னு சொல்லி அவங்களும் வீடு வீடாக அலையிறாங்க.
ஆனால் ரூம்ஸ் எதுவுமே கிடைக்கல. ஒரு கட்டத்தில் அப்படி இப்படின்னு 3 மாசமும் ஆயிடுச்சு. வீட்டு ஓனரு, என்னம்மா வீட்டை காலி பண்ணுறீங்களா இல்லையா, நான் வந்து சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவார். எனக்கு இன்னும் ஒரே வாரம் மட்டும் அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ தான் எதிர்பாராத விதமாக நம்ம அருணா ஆஃபீஸுக்கு போயிட்டு வீடு திரும்புகிற வழியில் அவங்களுடைய ஃப்ரெண்டை ஒருத்தவங்கள பார்ப்பாங்க. அப்போ தான் அவங்களும் நான் வந்து எப்படி இருக்க, என்ன நல்லா இருக்கியான்னு சொல்லி விசாரிச்சுட்டு, இப்போதைக்கு எனக்கு வேலைங்க இருக்கவும் இந்த வீட்டில் இருந்தேன், இதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்து ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டாங்க, அதுக்கப்புறம் நான் அங்கே தான் போகிறேன், அங்கேயும் வாடகை வீடு இப்போ தான் பார்த்துட்டு வந்திருக்கோம், அதனால தான் ஷிஃப்ட் ஆகலான்னு இருக்கிறேன். நான் இருந்த வீடும் கொஞ்சம் பெரிய வீடு தான், நீ வேணா அந்த வீட்டை போய் ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அருணாவும் பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே போய் பார்த்துட்டு வந்துட்டு அந்த வீட்டு ஓனர்கிட்ட பேசிடுவாங்க. பேசிட்டு அடுத்த நாள் தன்னுடைய 2 அக்காங்கள், அவங்க மாமியார், அவங்களுடைய மாமாக்கள் 2 பேரையுமே கூட்டிகிட்டு வந்து அந்த வீட்டை காட்டுவாங்க. அவங்களுக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கு. தன்னுடைய மாமியார் இதுக்கு எவ்வளோமா வாடகை, இவ்வளோ பெரிய வீடு விலை பேசியிருக்க மாரி சொல்றியே அப்படிங்கிறப்ப, எனக்கு வந்து இந்த வீடு வந்து 20,000 ரூபா சொல்கிறாங்கம்மா, ஏன்னா இங்கே வந்து வீடு பெருசு, மற்றபடி 3 ரூம்கள் இருக்குது, 20,000க்கு எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சவங்கிறதுனால ஃப்ரெண்டு அப்படிங்கிறதுனால 15 ரூபா போட்டுக்கிட்டாங்க. 15,000 வாடகை கொடுத்துட்டு இப்போதைக்கு ஒரு 1,00,000 ரூபா அட்வான்ஸும் கட்ட சொல்கிறாங்க அப்படின்னு அருணா சொல்லுவாங்க. அருணாவுக்கு அப்போ தான் சேலரியும் போட்டிருப்பாங்க. ஒரு மாதத்துக்கு 40,000ன்னு சொல்லிட்டு 3 மாதத்துக்கு சேலரி கொடுத்துருப்பாங்க. அதில் 1,20,000த்தில் 1,00,000 ரூபா வீட்டு அட்வான்ஸ் கட்டிட்டு மீதி 20,000 தன்னுடைய மாமியார் கையில் கொடுப்பாங்க. அவங்க மாமியாருக்கு ரொம்பவே சந்தோஷம். ஏன்னா இவ்வளோ காசு கொடுத்து வாடகை வீடு பார்க்குறோம், கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் 3 பேரும் ஒரு வீடு கட்டணும்டா, அதில் நம்ம சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் மனக்கவலை அடைவாங்க. அப்போ தான் அருணா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா, நாங்கள் 3 பேரும் ஒரு பெரிய பங்களா மாரி நாங்கள் கட்டுறோம், அதில் நீங்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து குடும்பத்தை வழி நடத்தணும், அந்த ஆசை சீக்கிரம் நிறைவேறிடும், அதுக்கு நாங்கள் எல்லாருமே பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அருணா தன்னுடைய மாமியாருக்கு ஆறுதலாக சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் அருணா பரவாயில்ல, வேலைக்கு போய் முதல் மாத சம்பளத்திலேயே வீட்டு வாடகை அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டா, இதுக்கப்புறம் நம்மளுக்கும் வீட்டில் கொஞ்சம் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காதுன்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் அவங்க அருணா மேலே இவங்களுக்கு கொஞ்சம் மரியாதையும் வந்துடுச்சு. ஏன்னா இவங்க மாதம் மாதம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, வீட்டில் இருக்கிற மட்டும் யாருக்குமே மரியாதை கிடையாது. வேலைக்குன்னு போயிட்டா பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்மளை கவனிக்காதவங்க கூட அப்படி கவனிப்பாங்க.
எங்கே பார்த்தாலுமே காசு மட்டும்தான் கண் முன்னாடி தெரியுது. அண்ணன் தம்பி அப்பா அம்மான்னு சொல்லிட்டு எந்த ஒரு பாசத்துக்குமே காசு நம்ம சம்பாரித்து கையில் கொடுத்தாதான் அவங்களுக்கு நம்ம மேலே மதிப்பு மரியாதை எல்லாமே வருது. அப்படி இல்லைன்னா ஏதோ வேண்டா வெறுப்புக்கு சாப்பாடு போடுற மாரி வேண்டா வெறுப்புக்கு பார்த்துக்கிற மாரி தான் வீட்டில் உள்ள ஃபேமிலிகளும் இருக்கிறாங்க. இதனால் நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப்பு நம்ம மூலியமாக பண்ணி தான் ஆகணும். இது நம்மளுடைய கடமை இல்லையா? அப்படி இருக்கிறப்ப நம்ம அருணாவும் அவங்களுடைய வாழ்க்கையில் இதுக்கப்புறம் வேலைக்கு போய் ஒரு வீடு கட்டணும்னு சொல்லி ஆம்பிஷனாக வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks.